2 நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கார் பர்த்டே வந்துச்சு. நான் என்ன கிஃப்ட்டு கொடுத்தேன்னா, எங்கள் தோட்டத்தில் முளைச்ச வைஜெயந்தி மாலா, அதாவது நெற்பவளம். எங்கள் செடி வச்சுருந்தேன், போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதுதான் வந்து ஒரு பிரேஸ்லெட்டாக செஞ்சு போட்டிருந்தேன். இந்த மணி வந்து எல்லா மதத்தவரும், இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாருமே இது வந்து அவங்களோட அந்த காலத்தில் வந்து இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் வந்து கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய மருத்துவ குணங்கள், நல்ல வைப்ரேஷன், இது எல்லாமே இதில் இருக்குது. ஏகப்பட்ட மருத்துவ குணங்களும் இருக்குது. இது கையில் போட்டிருக்கனால நல்ல உடம்புக்கும் வந்து நல்ல ஒரு இது கிடைக்கும், வைப்ரேஷன் கிடைக்கும், ப்ரெஷர் கூட குறையும்னு சொன்னாங்க. இதில் என்ன ஒரு சிறப்புனா, இதில் வந்து நம்ம ஓட்டை போட தேவையில்லை. அந்த நெற்பவளத்துலேயே வந்து ஹோல்ஸ் இருக்கும், நம்ம போட தேவையில்லை. நான் வந்து இது தங்கத்தில் வெள்ளியில் அப்படி கோர்த்து நிறையா பேர் போட்டிருக்காங்க. நான் வந்து எனக்கு எங்கள் வீட்டில் கீர் ஒயர் இருந்துச்சு. இந்த நம்ம மணியெல்லாம் செய்வோம்ல, அது வந்து பிளெயினாக இருக்க வேண்டான்ட்டு கூடவே வந்து மணி இந்த மாதிரி வச்சு கோர்த்தேன். பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் நெற்பவளம் தான் கிடச்சிச்சு அவங்க கைக்கு ஆகிற அளவுக்கு. மிச்சம் வந்து விதைக்கி வச்சுட்டேன். அடுத்த வருஷம் நிறையா கிடைக்கும். நிறையா செஞ்சு எங்கள் வீட்டில் எல்லோரும் போட்டு பார்க்கணும். எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த வருஷம் இதுதான் கட்டி விட்டேன். உடம்பு ரீதியாக இது எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்படுத்துதுன்னு ஒரு வாரம் கழித்து நான் உங்களுக்கு போடுற வீடியோ. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னோடய கிஃப்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்.